நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு குறைந்த விலையில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சின்ன வீடியோ தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. பெரிய சேனலுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, அதே போல் நம்ம சேனலுக்குமே சின்ன சேனலுக்குமே வந்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம ரெகுலராக வந்து கால்நடைகளோட வந்து சேல் வீடியோ வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயம் பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து மூன்று நாட்கள் ஆகுதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. தலையீத்துலேயே நல்ல மடி செட் அமைப்பில் நல்ல ஒரு காம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நிச்சயமாக தலையீத்துலேயே வந்து ஒரு நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு மூன்று நாட்கள் ஆகுதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து போதுமானது இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் மட்டுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான மாடுங்க. குறைந்த விலையில் நல்ல ஒரு கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியுமே வந்து மாட்டுக்காரரே பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. ஜாயின் பண்ண விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் யூடியூப்பில் வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து சரியாக வர்றதில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் இந்த குரூப்பை ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக கிடச்சிருங்க. மற்றும் ஒரு பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.